எல்லோருக்கும் நமஸ்காரம்.
அது சொல்ல பின்னாடி.
நன்றியுரை கூற சாலை பிரபுராஜா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
எல்லோருக்கும் நமஸ்காரம். மாதவதவ மருந்தொன்றிருக்கு வாங்க வாருமே, மரண வறுமை தீருமே. இன்னைக்கு நம்மலாம் வந்து பார்த்தீங்கன்னா விண்மதி வாண்டு வைகாசி மாதம் ஒரு சிறப்பான மாதம். இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வம் அவர்கள் ஒரு திருவிழாவை நம்ம காண்டி எடுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்புடையதாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெய்வம் எடுத்து வச்ச சில ரகசியங்களை அதில் நம்ம கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த வைகாசி திருவிழாவில் நம்ம எல்லாரும் கலந்து கொள்ளணும். இந்த வைகாசி மாதம் நம்ம சபா வந்து சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. மெய்வழி சாலையிலிருந்து மெய்வழி சாலை மாணிக்கம் அண்ணா அவர்களையும், மதுரை கிளை சபை பொறுப்பாளர் மெய்வழி சாலை காவியன் அண்ணா அவர்களையும் வந்து சிறப்பிச்சிருக்காங்க. நம்முடைய சாலை பொறுப்பாளர் சாலை ஐயப்பன் அண்ணா அவர்களையும்,
எதுக்கு பொறுப்பாளர்?
பாவூர்சத்திரம் மெய்வெளி வேதம் ஓதும் பாடசாலையின் பொறுப்பாளர் சாலை ஐயப்பன் அவர்களையும், சாலை திருஞான சம்பந்தரன் அவர்களையும், மதுரையிலிருந்து வந்துள்ள சாலை ஜெயராமண்ணா அவர்களையும் நமக்கு செவி உணவு அருந்தினா கொடுத்தாங்க எல்லாருமே. அதே போல் இந்த தூரத்துக்கு இந்த மாதம் பசிப்பாடு கைங்கரியம் சாலை கிட்டண்ணா செஞ்சுருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா செவி உணவையும் வாங்கிட்டு இந்த தூர உணவையும் இன்றைக்கி பெற்றுக்கொள்வோம். அதே போல் இந்த மாத சபையை சிறப்பிக்க வந்துள்ள எல்லோருக்கும் நம்முடைய சபை சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம்.
அடுத்த மாத கைங்கரியர்கள்
ஆ
சொல்லிடுங்க, அறிவிச்சு.
ஆ அடுத்த மாதம் நம்ம சபைக்கு வந்து பார்த்திங்கன்னா தூல உணவுக்காண்டி மெய்வெளி பசிப்பாடு பைபாஸ் பசிப்பாடு கைங்கரியம் வந்து மெய்வெளி முருகையா அனந்தர் அவங்களுடைய பேத்தி சாலை செல்வி அவர்கள் மனமூர்ந்து வந்திருக்காங்க.
பசிப்பாடு கைங்கரியம்.
அவங்களுக்கும் நம்முடைய பாவூர்சத்திரம் வேத ஓடல் சார்பாக, வேதம் ஓதும் பாடசாலையின் சார்பாக நன்றி கலந்த நமஸ்காரங்கள்.